Hello friends, Paul Mano channel. இன்னைக்கு வந்து தாழ்மை என்ற பேரில் ஒரு கதையை பார்க்க போகிறோம். பதினாறாம் நூற்றாண்டில் ஜெர்மன் தேசத்தில் ரெண்டு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க அண்ணன் பேர் வந்து ஜோஹன் கிறிஸ்டோபர் பேட்ச், தம்பி பேர் வந்து ஜோஹன் செபஸ்டியன் பேட்ச். ஒரு நாள் அண்ணன் கிறிஸ்டோபர் ஒரு இசை சம்பந்தமாக புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கிட்டு இருந்தார். இதை பார்த்து தம்பி செபஸ்டியன் அண்ணன்கிட்ட போயிட்டு, அண்ணா எனக்கு அந்த புத்தகத்தை கொடுங்க, நானும் படிச்சுட்டு தரேன்னு கேட்டார். ஆனால் கிறிஸ்டோபர் தரலை. ஏன் தரலைன்னா, இதை இந்த இசை சம்பந்தமான புத்தகத்தை படித்து தம்பி நம்மளை விட நல்ல இசையில் கொஞ்சம் நல்லா முன்னேறி வந்துடுவாரோன்ற இது, அதனால அம்மா அப்பா அவங்கள பாராட்டுவாங்கன்றதால அவர் அந்த புத்தகத்தை தர மறுத்துட்டாரு. தம்பி செபஸ்டியனுக்கு அந்த புத்தகத்து மேலே ஆர்வத்தால் ஒரு நாள் அண்ணன் தூங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியாம நைட்டில் தனியாக போய் அந்த புத்தகத்தை எடுத்து அதே மாதிரி அவர் நோட்டில் எழுதிட்டார். கிட்டத்தட்ட அந்த புத்தகத்தை மாதிரியே பார்த்து எழுதுறதுக்கு அவர் ஆறு மாதம் ஆயிடுச்சு. அவர் எழுதுனது எப்படியோ பின்னாடி அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிடுச்சு. அண்ணன் வந்து அந்த புத்தகத்தையும் வாங்கிக்கிறாரு, அவர் எழுதின அந்த நோட்டையும் வாங்கிக்கிறாரு. எதுக்கு என்ன கேட்காம எடுத்தேன்னு வாங்கிட்டாரு. இது பாருங்க, கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க அண்ணன் ஒரு நாள் மறிச்சிட்டாரு. அப்பதான் அந்த புத்தகம் வந்து தம்பி செபஸ்டியனுக்கு கிடைச்சது.
பிற்காலத்தில் செபஸ்டியன் இசையில் பெரிய பிரபலமானவராக ஆனார்.
பாருங்க, இந்த உலகத்துல எல்லாருமே தன்னை விட மற்றவங்க உயரக்கூடாதுன்றதுதான் நினைப்பாங்க. ஆனா தன்னை காட்டிலும் அதிகமா உயரணுன்ற நினைக்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒண்டிதான். யோவான் பதினாலு பன்னெண்டுல ஒரு வசனம் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளும் செய்வான். பாருங்க, அதே மாதிரிதான் அவரு யோபு, பவுல், ஏசப்பா காட்டிலும் அதிகமா வல்லமையா பயன்படுத்தப்பட்டாங்க. அவங்களோட கட்சியின் மூலமா கூட அற்புதம்லாம் நடந்திருக்கு. மனுஷங்களையும் தாழ்மையா ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் பேரு யோனத்தான், சவுலோட மகன். சவுல் வந்து ஒரு ராஜா. பாருங்க, ராஜாவுக்கு அப்புறம் ராஜாவோட மகன் தான் ராஜாவாவாரு. அது நாட்டோட வழக்கம். இப்ப அரசியலோட எல்லா சட்டத்திலயும் அப்படிதான் இருக்கு. ஆனா பாருங்க, யோனத்தான் வந்து தாவீது திறமையானவர், அதனால என்னை காட்டிலும் அவன் திறமையானதால அவரே ராஜாவாக விரும்பினார். அது மட்டும் இல்லாம தாவீதுக்கு என்ன தன்னோட மேலாடையை கொடுத்தாரு, வாள், வில்லு, கச்சையை கூட தாவீதுக்கு கழட்டி கொடுத்தான். அதனால அவர் அதிகமா நேசிச்சார். பாருங்க, நம்ம திறமை நமக்கு காட்டிலும் அதிகமா இருக்கவங்களுக்கு நம்ம வந்து நம்மள கூட இவன் பேர் வாங்கிடுவோம்னா அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா அப்படி இல்லாம அவங்களும் உயரணும்னு நினைக்கணும். அவங்க திறமையை வந்து நம்ம அங்கீகரிக்கணும். இந்த குணம்தான் ஆண்டவரோட குணம். அந்த குணத்துக்கு நம்ம முயற்சிப்போமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.